ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டம் சர்க்கம் 4. ஹனுமன் இலங்கையில் சுற்றி வந்தது. லங்கா நகரம் மிக சிரேஷ்டமானது. அதன் அதிதேவதையான லங்கினி இஷ்டப்பிரகாரம் உருவெடுக்கக்கூடிய சக்தி படைத்தவள். அவளை ஹனுமன் தனது வீரத்தினால் வெற்றி கொண்டு அந்த லங்காபுரியில் இரவில் பிரவேசித்தார். வாயில் பக்கத்தை தவிர்த்து கோட்டை மதில் சுவரின் மேல் தாவி சென்று நுழைந்தார். நண்பர்கள் இல்லத்திற்கு நேர் வழியாக செல்வது மரபு. ஆனால் இது எதிரி இல்லமானதால் இதற்கு குறுக்கு வழிதான் உச்சிதம் என்று ஹனுமன் நினைத்தார். சுக்ரீவனின் நலத்தை நாடிய ஹனுமன் அதே சமயம் ராவணனுக்கு கேடு ஏற்பட வேண்டும் என்று எண்ணி தனது இடது காலை வைத்து லங்காபுரியில் நுழைந்தார். வாஸ்தவத்தில் ஹனுமனின் கால் பதிந்தது சத்ருவின் தலையில்தான். பலம் பொருந்திய வாயு மைந்தன் இரவில் நுழைந்து ராஜபாட்டை வழியாக சென்றார். அந்த ராஜ வீதியில் பூக்கள் அங்கங்கே சிதறி ஓர் அழகை ஏற்படுத்தின. அழகிய லங்காபுரியில் சுற்றி சுற்றி வந்தபொழுது ஹனுமன் பல வகையான ஒலிகளை கேட்டார். சில இடங்களில் ஜனங்களின் ஆரவார சிரிப்புகள் கேட்டன. சில இடங்களில் வாத்தியங்களின் இசை ஒலி கேட்டது. சில இல்லங்கள் வஜ்ரம் அங்குசம் போன்று மிக உறுதியாக இருந்தன. சில இல்லங்களில் சாளரங்கள் வைரக்கற்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. ஆகாயம் மேகங்களால் அலங்கரித்திருப்பது போல் அந்த நகரமும் சிறந்த மாளிகைகளால் அழகாக விளங்கிற்று. அப்பொழுது மங்களகரமாய் இருந்த அரக்கர் கணங்களின் இல்லங்களால் ஒளி மிகுந்ததாக லங்கை இருந்தது. இப்படிப்பட்ட பல இல்லங்களை கொண்டிருந்த லங்கா நகரம் எல்லா புறமும் அழகாக காட்சியளித்தது. சில இல்லங்கள் வெண்மேகங்களைப் போல் வெள்ளை நிறத்தில் இருந்தன. சில மாளிகைகள் விதவிதமான பற்பல வண்ணங்களிலும் காட்சியளித்தன. வானரவேந்தன் சுக்ரீவனின் நலனுக்காகவும் ராமனின் காரியத்திற்காகவும் அவர் இங்கு வந்து சஞ்சாரம் செய்வது தொடர்பாக ஹனுமன் சந்தோஷமடைந்தார். லங்காபுரி வண்ண வண்ணமயமான மாலைகள் அணிகள் அணிந்து கொண்டிருப்பது போல் இருந்தது. வாயு மைந்தன் வீட்டிற்கு வீடு பார்வையை செலுத்திக் கொண்டே சென்று கொண்டிருந்தார். அங்கங்கே பல பல வடிவங்களில் இருந்த இல்லங்களை பார்த்தார். பல இல்லங்களில் பெண்கள் கள்ளுண்டு போதையில் திளைத்திருந்தாலும் வெகு மதுரமாக கானம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த சங்கீதம் 3 ஸ்தானங்களில் இருந்தும் எழுந்த நாதங்களை கொண்டிருந்தது. அவர்கள் பாடியது தேவலோகத்தில் அப்சர ஸ்திரீகள் இசைத்தது போல் இருந்தது. பல இல்லங்களில் பெண்கள் அங்குமிங்கும் நடமாடும் ஆரவாரங்கள் கேட்டன. ஒட்டியானங்களில் கோர்க்கப்பட்டிருந்த சிறு மணிகளின் ஒலி, கால் தண்டைகள் எழுப்பும் ஒலி ஆகியவற்றை ஹனுமன் கேட்டார். பிரமுகர்களின் மாளிகைகளில் மக்கள் மாடி படிக்கட்டுகளில் நடனமாடும் சப்தங்கள் கேட்டன. சிலர் தோள்களை தட்டி கொண்டு சவால் விட்ட சத்தம், சிலர் சிங்கத்தை போன்று உருமி உருமி கர்ஜனை செய்த சத்தம் ஆகியவைகளும் கேட்டன. சிலர் அரக்கர் இல்லங்களில் மந்திரங்களை ஜபம் செய்த ஒலியும் கேட்டது.
வேத பட்டணம் செய்த சில ராட்சசர்களையும் ராவணனை பற்றி துதி பாடியவர்களையும் வீர கர்ஜனை செய்த பல அரக்கர்களையும் ஹனுமன் பார்த்தார். பெரிய அரக்க சேனை ராஜவீதியை சுற்றி நின்றிருந்தது. நகரில் மத்திய கேந்திர ஸ்தானத்தில் சாரண அரக்கர்கள் பலர் இருந்தனர். அபிசார பிரயோகங்களில் வல்லவர்கள் பலர் இருந்தனர். சிலர் யக்ஞ தீட்சையில் இருந்தனர். சிலர் ஜடாதாரிகளாக இருந்தனர். சிலர் மொட்டையடித்துக் கொண்டிருந்தனர். சிலர் மாட்டுத்தோல் ஆடையை உடுத்தியிருந்தனர். சிலர் தங்கள் முஷ்டிகளில் தர்ப்பங்களை வைத்திருந்தனர். சிலர் அக்னிகுண்டங்களையே ஆயுதங்களாக கையில் ஏந்தி இருந்தனர். சிலர் கையில் கூடம், முக்தரம் என்று சொல்லப்பட்ட ஆயுதங்கள் இருந்தன. சிலர் கைத்தடிகளையே ஆயுதமாக ஏந்தி இருந்தனர். சிலருக்கு ஒற்றை கண், சிலருக்கு ஒற்றை காது, சிலருக்கு வயிறு தொங்கி இருந்தது, சிலருக்கு மார்பு தொங்கி இருந்தது. சிலர் பார்க்கவே பயங்கர உருவத்தில் இருந்தனர். சிலருக்கு வாய் கோணலாக இருந்தது. சிலரது அங்கங்கள் கரடுமுரடாக இருந்தன. சிலர் குள்ளர்கள், சிலர் கையில் வில் அம்புகள், சிலர் கையில் வாள்கள், சிலர் பீரங்கிகளை பிடித்திருந்தார்கள். சிலர் கையில் உலக்கையே ஆயுதம், சிலர் கதவு தாழ்பாள்களை பெயர்த்து அதை ஆயுதமாக வைத்திருந்தனர். சிலர் பளபளவென்று விசித்திரமான கவசங்களை அணிந்திருந்தனர். சிலரை பார்த்தால் அவர்கள் மிகவும் பருத்தவர்கள் என்றோ, மிகவும் இளைத்தவர்கள் என்றோ, மிகவும் நெட்டையானவர்கள் என்றோ, மிகவும் குட்டையானவர்கள் என்றோ கூற முடியாது. இன்னும் சிலரை பார்த்தால் அவர்கள் மிகவும் வெண்மையானவர்கள் என்றோ, மிகவும் கருப்பானவர்கள் என்றோ, மிகவும் குள்ளமானவர்கள் என்றோ கூற முடியாது. சில உருவங்கள் விகாரமாய் இருந்தன. சிலருக்கு பல உருவங்கள் இருந்தன. சிலர் அழகானவர்களாகவும் இருந்தனர். சிலர் ஒளி பொருந்தியவர்களாகவும் இருந்தனர். சிலர் கையில் பெரிய கொடிகள், சிலர் கையில் சிறு கொடிகள், சிலர் கையில் விதவிதமான ஆயுதங்கள். சிலருக்கு வேல் ஆயுதம், சிலருக்கு மரங்கள் ஆயுதம், சிலரிடம் பட்டிசம், அசனி போன்ற ஆயுதங்கள், சிலரிடம் எரிகயிறு ஆயுதமாக இருந்தது. சிலர் மாலைகள் அணிந்திருந்தனர். சிலர் சந்தனம் பூசிக்கொண்டிருந்தனர். சிலர் விலையுயர்ந்த ஆபரணங்களை அணிந்து கொண்டிருந்தனர். பலர் விதவிதமான வேஷங்களில் இருந்தனர். பலர் கட்டுப்பாடுகள் எதுவுமின்றி சுதந்திரமாக திரிந்து கொண்டிருந்தனர். சிலரிடம் கூரான வேல்கள், ஈட்டிகள் இருந்தன. சில பலசாலிகளிடம் வஜ்ராயுதங்கள் இருந்தன. அரக்கனின் கேந்திரப்படை நூற்றுக்கணக்காகவும் ஆயிரக்கணக்காகவும் இருந்ததை வானரன் பார்த்தார். அந்த புறத்திற்கு எதிரில் ராவணேஸ்வரனால் கட்டளையிடப்பட்டு பாதுகாப்பு சேனை நிறுத்தப்பட்டிருந்தது. பிறகு ஹனுமன் அரக்கன் அரசனின் கீர்த்திமிக்க அரண்மனையை பார்த்தார். அது மலையின் சிகரத்தின் மீது அமைந்திருந்தது. அதன் தோரண வாயில்கள் தங்கத்தால் செய்யப்பட்டிருந்தன. அதை சுற்றியிருந்த அகழிகளில் தாமரைகள் அழகாக மலர்ந்திருந்தன.
மகாகவி மிக பாதுகாப்பாக இருந்த மதில் சுவர்களையும் பார்த்தார். அரண்மனையே ஒரு ஸ்வர்க்கத்தை போன்று இருந்தது. அது தேவர்களால் நிர்மாணிக்கப்பட்டது. திவ்யமான மங்கள வாத்தியங்கள் அதில் ஒலித்துக் கொண்டிருந்தன. அங்கங்கே குதிரைகளின் கனைப்பு சத்தங்கள் கேட்டன. மக்கள் அணிந்திருந்த ஆபரணங்களின் சலசலப்பும் துல்லியமாக கேட்டன. அங்கே ரதங்கள், வாகனங்கள், விமானங்கள், யானைகள், குதிரைகள் யாவும் இருந்தன. 4 தந்தங்களை கொண்ட சில யானைகள் வெண்மேகங்களைப் போன்று இருந்தன. அரண்மனை வாயில் மிக அழகாக அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. பிராணிகள், பட்சிகள் மதர்ப்பாக உலாவிக் கொண்டிருந்தன. அரண்மனை ஆயிரக்கணக்கான ராட்சச வீரர்களால் பாதுகாக்கப்பட்டிருந்த ராட்சச ராஜனின் அரண்மனையில் வானரன் நுழைந்து பிறகு அந்த புறத்தினுள் நுழைந்தார். அது தங்கம், ஜாம்புநாதம் போன்ற உயர்ந்த உலோகத்தால் இழைக்கப்பட்ட மதில் சுவரால் சூழப்பட்டிருந்தது. விலை உயர்ந்த முத்து மாணிக்கங்கள் பதிக்கப்பட்டு அழகுபடுத்தப்பட்டிருந்தது. உயர்ந்த அகில், சந்தனம் முதலியவற்றின் நறுமண தூபம் கமழ்ந்திருந்தது. சர்க்கம் 4 முடிவுற்றது. அடுத்து சந்திரனை காணல்.